ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் இப்போது என்ன சொல்கிறது தெரியுமா? என் வாழ்க்கையில் நான் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு என் வாழ்க்கையை உயர்த்திய முருகனுக்கு நான் என்றும் கடமைப்பட்டவன். முருகன் இருக்க எனக்கு பயமே என்று தானே உன் மனம் சொல்கிறது. நெகிழ்ச்சி அடைந்தேன் தங்கமே, மனம் மகிழ்ச்சி அடைந்தேன். உன் வாழ்க்கையில் நான் வந்துவிட்டது உன்னால் உணர முடிகிறதா? உணர முடியவில்லை என்றால் சில தினங்கள் பொறுத்திரு. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் நான் வந்துவிட்டது உன்னால் உணர முடிகிறது தானே? உணர முடியவில்லை என்றால் சில தினங்கள் பொறுத்திரு. என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே, சரியானதைத்தான் சொல்கிறேன். உன் இல்லத்தில் உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லையே என்று நீ வருந்தினாய் அல்லவா? இப்போது எல்லோருடைய முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவமாடப் போகிறது. உன் வீட்டில் நடக்கப் போகும் நல்ல நிகழ்வுகளால் நீயும் உன் இல்லத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். உன் நல்ல எண்ணங்களுக்கான பலனை அனுபவிக்கப் போகிறாய். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. உன் வாழ்க்கையில் அற்புதம் நடத்த நேரம் வந்துவிட்டது. உன் முருகன் உனக்கு என்ன செய்தான் என்ற கேட்போருக்கு நீ பதில் கூறும் காலம் வந்துவிட்டது. தங்கமே, நம்புகிறாய்தானே? நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? உன் முருகன் உனக்கு என்ன செய்தான் என்று கேட்போருக்கு நீ பதில் கூறும் காலம் வந்துவிட்டது. அற்புதங்களுக்கு உன்னை தயார்படுத்தி விட்டேன். இனி வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்கள் நீ நினைத்து பார்க்காத அளவில் இருக்கும். அடுத்த வாய்ப்பும் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உன் ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும். சிலருக்கு கையில் விலங்கிட்டது போல் எதுவும் செய்ய முடியாமல் இருந்திருக்கும். அதற்கு அது முடிவுக்கு வரப்போகிறது. இனி வாழ்க்கையில் எதை படிக்க வேண்டும் என்று விட்டு வைத்தாயோ அதை படிக்க ஆரம்பிக்கலாம். பாதியிலேயே விட்டதை மீண்டும் தொடங்கு. உன் படிப்பு வாழ்வின் இருளை அகற்றும் ஒளியாக இருக்கப் போகிறது. அவ்வளவுதான், வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்காதே. நம்பிக்கை ஒளி தோன்றும். அந்த ஒளியாக உன்னோடு இருப்பது நான் தான். என் ஒளி உன் இதயத்திலும் பாய்ந்து நிரப்பும் நிரம்பும். சிலருக்கு சிக்கல்கள் குறையும். முழுதாக முடிய சில நாட்கள் ஆகும். அதனால் தான் கொஞ்சம் பொறுத்திரு என்று சொல்கிறேன். இந்த முருகனை வணங்குவோர் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. உனக்கு நல்லதே நடக்கும், நான் இருக்கிறேன். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கெதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது வரும்போது எழும்போது முருகா என்று கூறு. முருகா என்றால் வரும் நன்மைகள் என்ன என்று தெரியுமா? முருகா என்றால் கல்வியில் தேர்ச்சி பெறலாம், நல்ல வேலை வாய்ப்பு அமையும். முருகா என்றால் தடைப்பட்ட திருமணம் நடக்கும். முருகா என்றால் செல்வ நிலை பெருகும், கடன் சுமை தீரும். தங்கமே, முருகா சரணம், சண்முகா சரணம், சுவாமியே சரணம் என்று எழுது. முருகா சரணம், சண்முகா சரணம், சாமியே சரணம் என்று எழுது. நான் உனக்கானதை தருவேன். நான் உனக்கானதை நிச்சயமாக தருவேன். நீ மனதளவில் நல்ல முன்னேற்றம் அடைந்து விட்டாயா இல்லையா? வெற்றி பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய், முன்னேறி கொண்டிருக்கிறாய். தடையாக இருக்கும் எதிர்மறை எண்ணமும் குறைந்து விட்டன. இனி வெற்றி என்ற வார்த்தையை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இரு. நீ மனதை வென்று வெற்றி பெற்று விட்டாய். இன்றைய தினத்தில் புதிய பாதையில் பயணிக்கப் போகிறாய். நல்லதே நடக்கப் போகிறது. சந்தோஷம்தானே தங்கமே? சந்தோஷப்படணும். முருகன் கொடுக்க நினைப்பதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் மாற்ற முடியாது. இனி நடக்காமல் பார்த்து கொள்ளலாம். தாங்கி பிடிக்க தாயாக, தூக்கி நிறுத்த தந்தையாக உன்னுடன் உன்முகன் உன்முருகன் நான் இருக்கிறேன். நீ வீழ்ந்து போவதில்லை. இந்த குமரன் இருக்க உனக்கு குறையில்லை. முருகா என்று மட்டும் கூட பதிவிடு. என்னை எப்படி வேண்டுமானாலும் சொல், ஆனால் என் நாமத்தை சொல்ல சொல்ல என் பிள்ளைக்கு வழிகாட்டிக்கொண்டே இருப்பேன். நீ எப்படியெல்லாம் என்னை சொல்லுகிறாய் என்று எனக்கு தெரியும். ஓம் சரவணபவ என்று சொல்கிறாய். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, முருகா என்று தான் சொல்கிறாய். அம்மா என்ற சொல்லு கூட அடுத்து தான் இருக்கிறது. முருகா என்கிறாய். முருகா முருகா என்று உன் மனமானது என்னை வட்டமிட்டு இருக்கிறது. உண்மைதானே தங்கமே? பாலமுருகனே போற்றி என்கிறாய். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் என் நாமத்தை ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த முருகன் இருக்க உங்களுக்கு குறை இல்லை தங்கமே. நல்லது நடக்கும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றென்றும் கைவிடுவதும் இல்லை. இனி உன் எதிர்காலத்தை பற்றிய கவலையும் வேண்டாம். முக்காலமும் உன் முன் நிற்பேன் உனக்கு துணையாக. இது சத்திய வாக்கு. உனக்கு வாழ்க்கை தரப்போகும் பரிசை பெற நேர்மறை எண்ணங்களோடு மகிழ்ச்சியாக இருப்பது மிகவும் அவசியம். உண்மைதானே தங்கமே?
எதையும் அளவோடு செலவு செய். வாய்ப்பு வரும்போது வருமானத்தை நான் பெருகச் செய்கிறேன். உன் நேர்மறை எண்ணங்கள் வருமானத்தை கொண்டு வரும். உன் சேமிப்பு உயரும். உன் வங்கிக் கணக்கில் சேமிப்பு உயரும். இன்று சஷ்டி விரதம் இருக்க சக்தி தர வேண்டும் என கெட்டாய்தானே? உனக்கு சக்தி கிடைக்கும். குழைந்த வரம் வேண்டி இருக்கும் நீ சஷ்டி விரதம் என்று இருக்கிறாய். உனக்கு நிச்சயமாக நல்ல பலனை தரும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்ற திருநீறு அணிவோர்க்கு மேவ வராதே வினை. திருச்செந்தூரின் தெய்வமே, நினது பிரசாதமாகிய திருநீற்றை கண்ட மாத்திரத்தில் வாதம், குஷ்டம், வலிப்பு, ஜுரம், குன்மம் மற்றும் எந்த நோயும் விலகும். துஷ்ட சக்திகள் விலகிவிடும். நம்புங்கள். இந்த சஷ்டி இந்த நாள் நல்ல நாளாக இருக்க உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் உள்ளமே ஒரு கோவில் தானே. ஒரு ஒளியாக என்னை தரிசிக்க உன் உள்ளே கடக்க ஆரம்பித்து விட்டாய். ஒரு நாள் ஒளியாக என்னை தரிசிப்பாய். பின் தொடர்பவர்களை நான் எப்போதும் கைவிட்டதில்லை. அவர்கள் மறைந்திருக்கும் மாயையை விலக இறுதியில் என்னை அடைவார்கள். உன் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தி வெற்றி பெறப் போகிறாய். எந்தவித குழப்பமாக இருந்தாலும் நீ நிதானமாக செய்து முடிப்பாய். என்ன நடந்தாலும் சமாளிக்கும் ஆற்றலை பெற்றுள்ளாய். கோபம் எரிச்சல் என்று இருந்தால்தான் இனிமையாக முடியும். நீ என்னிடம் நன்றி சொல்லும் நாள் வரும் என்று நான் முன்பே உனக்கு சொல்லியிருந்தேன். அந்த நாளும் வரப்போகிறது. நான் உன் வாழ்க்கையில் நடத்தும் அதிசயங்கள் உனக்கு இப்போது புரியும் காலம். இன்பம் துன்பம் என உனக்கு மாற்றி மாற்றி காண்பிப்பது உன் மனம் என்னும் மாயைதான். வாழ்க்கை அதன் போக்கில் செல்கிறது. நீ பிரார்த்திக்க என்னருள் வந்து அதில் சேர்ந்து கொள்கிறது. உன் மனம் உணரத்தான் காலம் தாமதமாகிறது. உன் பிரார்த்தனைகள் வெற்றி பெறும் தங்கமே, நல்லதே நடக்கும். உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் அறிவேன். உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் எனக்கு தெரியும். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்க தேவையில்லை, புரிய வைக்க அவசியமில்லை. உன் வாழ்க்கையில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். இது மற்றவர்களுக்கு புரிய போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நிகழ்த்துவேன். அதன் பிறகு அவர்கள் அதை உணர்வார்கள். ஓம் முருகா போற்றி போற்றி.